தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் போதைப் பொருட்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய மாநில அரசுகளுக்கு பாடம் புகட்டும் வகையில் மக்கள் சிந்தித்து அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என அதிமுகவின் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேச்சு. போதைப் பொருட்கள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதாக திமுக அரசை கண்டித்து நீலகிரி மாவட்டம் உதகை ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் அக்கீம் பாபு ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் கூறுகையில், தமிழகத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் போதைப் பொருள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பின் போதைப் பொருட்கள் நடமாட்டம், கடத்தல் உள்ளிட்டவைகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலும் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை எப்படி திமுக அரசு கண்டுகொள்வதில்லையோ, பாஜக ஆளுகின்ற குஜராத் மாநிலத்திலும் அதே நிலைமைதான். அங்கு ரூபாய் மூன்றாயிரம் கோடி போதைப் பொருள் பிடிபட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரம் கோடி போதைப் பொருட்கள் பிடிபட்டுள்ளது. இந்தியா முழுவதும் இதே நிலைமைதான் தற்போது உள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருட்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்திலும் போதை காளான் பழக்கம் அதிகரித்துள்ளது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு பாடம் புகட்டும் வகையில் மக்கள் சிந்தித்து அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என கூறி மத்திய அரசு, மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்.
இடத்தை நோக்கி தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த விடிய அரசினுடைய திறனற்ற பொம்மை முதலமைச்சர் இந்த அரசை வழிநடத்துனதுனாலதான். இந்த அளவு தேர்தல் செலவை ஏற்றுக்கொள்வாரா? அதை தான் அவங்க ஆட்சியில் இருக்கும் போது சுமார் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பயிர்க்கடனை ரத்து செய்தவர் புரட்சி தலைவி அம்மா வெளியே வந்திருக்கிற எடப்பாடி அவர்கள். இந்த மாதிரி நலனை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து கிடைக்குது கிடைக்குது.